ஹெல்த்தெல்லாம் கம்ப்ளீட்டாக கெட்டு போச்சு. அவங்களே சொல்லியிருக்காங்க, என்னுடைய குடும்பத்தில் யாரும் அறுபது வயசை ரீச் பண்ணல, அதனால் நானும் போயிடுவேன்னு சொல்லிட்டு தான் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. அதில் அதே மாதிரி ஆச்சு. ஒரு பரிதாபத்துக்குரிய பெண்ணாக தான் நான் அவங்கள பார்த்தேன். முதலமைச்சராக ஆனாங்க, நல்ல வசதியான செல்வம் செல்வாக்கு எல்லாம் இருந்தாலும் தனி வாழ்க்கைங்கிறது ஒன்றுமே இல்லாமல் ஒரு அவலமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியுங்கிறதுக்கு jayalalithaa ஒரு உதாரணம். கீழெல்லாம் விழுந்திருக்காங்க. அவங்க அவங்களுக்கு வந்து யூட்ரஸில் க கருப்பையில எல்லாம் பெரிய சேதமெல்லாம் ஏற்ப அந்த ஆப்ரேஷன்லாம் அவங்க சரியாக பண்ணிக்கல. இதெல்லாம் நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்தது, நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அதனால் அங்கே கொண்டு போய் இது பண்ணும்போது அந்த அப்பல்லோ மருத்துவமனையில சேர்த்துக்க மாட்டேன்ட்டாங்க. வேண்டாங்க, வம்பில் விட்டுறாதீங்கன்னு எவ்வளோ இது பண்ணாங்க. டெல்லியை விட்டு மிரட்டி தான் நாங்கள் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துனது மாத்திரம் அப்பல்லோ ஒரு பிரதாப் ரெட்டியை ஓரம் கட்டி இவனுங்களே எல்லாம் வந்து உக்காந்துக்கிட்டு எல்லாம் பாஜக கூட்டம் உள்ளே போட்டுருச்சு. சிசிடிவி எல்லாம் எடுத்து அவங்களுக்கு என்ன வைத்தியம் பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு கூட தெரிய விடாமல் பண்ணி அந்த கவர்னர் வந்து வந்து அந்த வித்யாசாகரை வந்துட்டு பார்த்துட்டு என்ன நடக்குதுன்னு கூட சொல்லாம தலைமறைவா ஓடுறது, இவ்வளவு பண்ணி அதை வந்து ஒரு மர்மம் நிறைந்த மரணமாக மாற்றினாங்க. அவங்களுக்கு ஒரு மகள் இருந்தாங்க. அவங்க தான் ஹைதராபாத்தில் அந்த பொண்ணை தான் வச்சுருந்தாங்க. அந்த கணவன் மனைவியாக இருந்தாங்க, ஒரு மருமகனோட இருந்தாங்க, ஒரு குழந்தையோட அந்த பொண்ணு அங்கே இருந்தது. ஒரு சாலை விபத்தில் அவருடைய மருமகனும் சசிகலாவுடைய சகோதரர் மாரிமுத்து ரெண்டு பேரும் ஒரு சாலை விபத்தில் இறந்து போயிட்டாங்க. இறந்து போனதுக்கப்புறம் அப்போ ஜெகன்மோகன் ரெட்டி இவர் ராஜசேகர் ரெட்டி ஆட்சிக்கு வந்துட்டார். சந்திரபாபு நாயுடு இருந்தவர்களும் பிரச்சனை இல்லை. ராஜசேகர் ரெட்டி வந்து இவங்களை வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணவே இல்லை. உடனே அந்த அம்மா என்ன பண்ணிச்சு, இந்த பொண்ணை மக பேத்தி எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு கொடநாட்டில் ஊட்டியில் அந்த ஊட்டியில் வந்து ஒரு மாளிகையை எடுத்து இந்த பொண்ணை தான் அங்கே தங்க வச்சிருந்தது. அதனால தான் அது மேலே விமானங்கள் பறக்கக்கூடாது, அந்த வழியில் யாரும் போகக்கூடாது, எல்லாம் வச்சு இது பண்ணாங்க. MGR உம் கர கலைஞரும் jayalalithaவும் கலைஞரும் விரோதிகள் நினச்சிக்கிட்டு போனீங்கன்னா மாட்டிக்கிட்டு முழிப்பீங்க. அவங்களுக்குள்ளார அவ்வளோ அந்யோன்யம் இருந்தது. எனக்கு தெரியாது, நல்லா தெரியும். ஒரு மசோதா நிறைவேற்றுறதுனாக்கா அப்போ கலைஞரை பார்த்துட்டு MGR, அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுருங்க. அது அவங்களும் அதே தான் பண்ணாங்க. ஒரு தடவை என்கிட்ட சொல்கிறாங்க, இவருக்காக இவ்வளவெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கேன், இருந்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்காரு, என்னதான் பண்ணுறது அப்படின்னு. அப்போ தான் நான் அலர்ட் ஆகிட்டேன், ஓ ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ளார இது இருந்தது. MGR-ஐ ப பழி வாங்குறதுக்கு கலைஞரை அந்த அம்மா பயன்படுத்தி அவங்களுடைய நூறாவது படம் வந்து திருமாங்கல்யங்கிற படம், jayalalithaa.
jayalalithaவோட ஆ.
அந்த படத்தோட நூறாவது பட விழாவை வந்து வெளியீட்டு விழாவுக்கு கலைஞர் தலைமையில் நடத்துகிறாங்க. போஸ்ட் அடிக்கிறாங்க, இந்த பக்கம் கலைஞர் ப படம், இந்த பக்கம் இந்த அம்மா படம். MGR ஏ கம்ப்ளீட்டாக பிளாக் அவுட். அப்போ தான் எம்ஜிஆர் போய் கலைஞர்கிட்ட சொன்னார், அரசியலில் நீ தலைவன், நான் எந்த பிரச்சனைக்கும் வரல, சினிமாவில் நான் தலைவன், அங்கே இதுக்கும் வராத.
Real one நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், இப்போ Jayalalithaa அம்மையார் காலமாகி ஒன்பது ஆண்டுகள் கிட்ட ஆகுது. ஒன்பது ஆண்டுகள்ல நீங்க ஏதாவது அவரை மிஸ் பண்ற மாதிரியான உணர்வுகள் உங்களுக்கு வந்திருக்கா? இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம், இல்ல கட்சியை கொஞ்சம் அடுத்தது இவங்க தான் கை காட்டிட்டு போயிருக்கலாம், அந்த மாதிரியான ஏதாவது ஒரு எண்ணம்
இருக்கும்போதே அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க.
இருக்கும்போது?
ஆமாம், அவங்க காலத்திலேயே அவங்க தோக்கம்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அது சசிகலா நடராஜன்லாம் இல்லாமல் இருந்திருந்தாக்கா அவங்களுடைய நிர்வாக கோளாறுகள்லாம் நிறையா வராது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா செம்பரம்பாக்கம் ஏரி, அது உடச்சிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அம்மாவை யாரும் நெருங்கவே முடியல, பார்க்கவே முடியல. சம்பா ஏறத்தாழ முந்நூறு நானூறு பேர் இறந்து போனாங்க. அந்த டிஎல்எஃப் இதில் வந்து அண்டர் கிரவுண்டில் உள்ள தப்பிக்கிறதே உள்ளே இறங்குன ஒரு நூறு பேர் அப்படியே முழுகி செத்தாங்க. பெரிய ம மருத்துவமனை, அந்த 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 இதில் இருந்த மருத்துவமனை, பெரிய மருத்துவமனையில் இன்டென்சிவ் கேரில் இருந்த அந்த நோயாளிகள் ஐம்பது பேர் அப்படியே இறந்தாங்க. ஜென்ரேட்டர் வந்து இதில் மூழ்கி. என்னுடைய நண்பருடைய வீடு வந்து நந்தபாக்கத்தில் இருந்தது. அந்த வீட்டில் இருந்த அந்த டெனண்ட்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு போய் எங்கேயோ வந்து கிண்டிக்கிட்ட வந்து ஒரு படகு கிட்ட அவங்க பாடியெல்லாம் எடுத்தாங்க.
ஓகே, இந்த மாதிரியான விஷயம்.
சைதாப்பேட்டை, அதான் சைதாப்பேட்டை பிரிட்ஜு மேலே பொங்கிக்கிட்டு வருது. சென்னை மாநகரமே இதை வச்சு அந்த மாலையில் எழுப்புறதுக்கு யாருமே இல்லை. ஒன்றிய அரசனுடைய பிரதம மந்திரி வந்தாருன்னு அப்புறம் தானே இந்த அம்மா பிளேனில் ஏறி அப்புறம் ஒரு ரவுண்டு போச்சு. அப்போ தான் தெரிஞ்சது இந்த அம்மா வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்குது. அதுலேருந்து அவங்க வந்து சரியாக இல்லை, ஹெல்த்தெல்லாம் கம்ப்ளீட்டாக கெட்டுப்போச்சு, கம்ப்ளீட்டாக கெட்டுப்போச்சு. அயல்நா அயல்நாட்டு முதலீட்டுக்காக ஒரு கூட்டத்தை வந்து ட்ரேட் சென்டரில் நடத்தினாங்க. அதுதான் அவங்க கலந்துக்கிட்ட கடைசி ஃபங்க்ஷன். அதில் வந்து என்னுடைய சகோதரி மகன் ரமேஷ்ன்றவன் அவன் அதில் கலந்துக்கிட்டான். அவன் தான் அவன் தான் பெரிய ஆஃபீஸராக இருந்தான். அவன் சொன்னான், மாமா அந்த அம்மா அங்கேருந்து இங்கே வந்து வர்றதுக்குள்ளார அவங்க ப படுற அவஸ்தையை பார்த்தா ஒரு கட கடைசி நிமிஷம் மாதிரி தெரியுது மாமான்னா. அதே தான் ஆச்சு. அதுக்கப்புறமே அந்த அம்மா இருக்கலை. மருத்துவமனை கொண்டு போன போதே அவங்க வந்து ரொம்ப எதுவும் பண்ண முடியாதுங்கிற சூழ்நிலையில தான் போயிருக்காங்க போயிருக்காங்க. ஆனால் அது ஒன்று அவங்க அவங்களே சொல்லியிருக்காங்க, என்னுடைய குடும்பத்தில் யாரும் அறுபது வயசை ரீச் பண்ணல, அதனால் நானும் போயிடுவேன்னு சொல்லிட்டு தான் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. அதில் அதே மாதிரி ஆச்சு. ஒரு பரிதாபத்துக்குரிய பெண்ணாக தான் நான் அவங்கள பார்த்துருக்கேன். முதலமைச்சராக ஆனாங்க, நல்ல வசதியான செல்வம் செல்வாக்கு எல்லாம் இருந்தாலும் தனி வாழ்க்கைங்கிறது ஒன்றுமே இல்லாமல் ஒரு அவலமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியுங்கிறதுக்கு jayalalithaa ஒரு உதாரணம்.
சார், இப்போ அவங்களுடைய மரணத்துல மர்மம் இருக்கு அப்படிங்கிறது அவங்க இறந்ததுல இருந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது சந்தேகம் இருக்கா?
எனக்கு அப்படி தோணலை. அவங்க அதுக்கு முன்னாடியே உழுந்துட்டாங்க, கீழெல்லாம் உளுந்துருக்காங்க. அவங்க அவங்களுக்கு வந்து யூட்ரஸில் க கருப்பையில எல்லாம் பெரிய சேதமெல்லாம் ஏற்பட்டுச்சு. அந்த ஆப்ரேஷன்லாம் அவங்க சரியாக பண்ணிக்கல.
இதெல்லாம் நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்தது, நிறையா பிரச்சனைகள் இருந்தது. அதனால் அங்கே கொண்டு போய் இது பண்ணும்போது அந்த அப்பல்லோ மருத்துவமனையில் சேர்த்துக்க மாட்டேன்ட்டாங்க. வேண்டாங்க, வம்பில் விட்டுறாதீங்கன்னு எவ்வளோ இது பண்ணாங்க. டெல்லியை விட்டு மிரட்டி தான் அங்கே சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துனது மாத்திரம் அப்போல்லோ ஒரு பிரதாப் ரெட்டியை ஓரம் கட்டி இவனுங்களே எல்லாம் வந்து உக்காந்துக்கிட்டு எல்லாம் பாஜக கூட்டம் உள்ளே பூந்துக்குச்சு. சிசிடிவிலாம் எடுத்து அவங்களுக்கு என்ன வைத்தியம் பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு கூட தெரிய விடாமல் பண்ணி அந்த கவர்னர் வந்து வந்து அந்த வித்யாசாகரை வந்துட்டு பார்த்துட்டு என்ன நடக்குதுன்னு கூட சொல்லாம தலைமறைவாக ஓடுறது, இவ்வளவு பண்ணி அதை வந்து ஒரு மர்மம் நிறைந்த மரணமாக மாற்றினாங்க. ஆறுமுகசாமி எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். அவர் என்கிட்ட பேசினார், என்ன பண்ண சொல்கிற, இது கொடுக்க வேண்டிய சாட்சி சொல்ல வேண்டியது பன்னீர்செல்வம் தான், பழனிசாமி தான் சொல்லணும், அப்போ நலத்துறை அமைச்சராக இருந்த உதயகுமார் தான் சொல்லணும். மூணு பேரும் வர மாட்டேங்கிறாங்க, எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. உதயகுமார் எனக்கு தேர்தல் வேலை இருக்குதுன்னு சீஃப் மினிஸ்டர் உடம்பு சரியில்லாம படுத்துருக்கும் தேர்தல் வேலை இருக்குதுன்னு ஊர் விட்டு போகிறாரு. இப்படி எப்போ எங்கேயா போவாங்களா, என்ன என்ன பண்ண சொல்கிற, நம்மெல்லாம் ஒரே ஊருக்காரர் சேலத்துக்காரர் ஒரு ஒரு குடும்பத்துக்கு வேண்டப்பட்டோம், அதனால் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு எனக்கு ஃபோன் போட்டு சொன்னார். அவர் அவரால் ஒன்றுமே பண்ண முடியலையே. ஒரு கடைசியில் ஆறு ஆறு மாதம் இருந்துட்டு அவரே க்ளீனாக யாரும் சாட்சி சொல்ல வர மாட்டேங்கிறாங்க, அந்த எந்த சந்தேகங்கள் எழுப்பப்பட்டாலும் அதே சந்தேகங்களோடு நான் இந்த கமிஷனை கைவிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டார். வெளியே வெளியே வரக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டாங்க. அதனால தான் ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் உண்மையை சொல்லணுன்னாக்கா அவங்க உடல்நிலை சரியில்லாதனால தான் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டதுனால தான் அவங்க இறந்தாங்க. அதுதான் உண்மை. அதில் வந்து பெரிய சூது வாது ம மர்மங்கள் எதுவும் இருந்ததா எனக்கு தெரியலை.
சார், அந்த கொடநாடு எஸ்டேட் அப்படிங்கிற ஒரு விஷயம் மர்மமாவே போனதுக்கு என்ன காரணம்?
அதில் பல கதைகள் இருக்குது. அவங்களுக்கு ஒரு மகன் இருந்ததா ஒரு தகவல் உண்டு. அதை நான் சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டேன். அவங்களுக்கு ஒரு மகள் இருந்தாங்க. அவங்க தான் ஹைதராபாத்தில் அந்த பொண்ணை தான் வச்சுருந்தாங்க. அந்த கணவன் மனைவியாக இருந்தாங்க. ஒரு மருமகனோட இருந்தாங்க. ஒரு குழந்தையோட அந்த பொண்ணு அங்கே இருந்தது. ஒரு சாலை விபத்தில் அவருடைய மருமகனும் சசிகலாவுடைய சகோதரர் மாரிமுத்து ரெண்டு பேரும் ஒரு சாலை விபத்தில் இறந்து போயிட்டாங்க. இறந்து போனதுக்கப்புறம் அப்போ ஜெகன்மோகன் ரெட்டி இவர் ராஜசேகர் ரெட்டி ஆட்சிக்கு வந்துட்டார். சந்திரபாபு நாயுடு இருந்தவர்களும் பிரச்சனை இல்லை. ராஜசேகர் ரெட்டி வந்து இவங்களை வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணவே இல்லை. உடனே அந்த அம்மா என்ன பண்ணிச்சு, அந்த பொண்ணை மக பேத்தி எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு கொடநாட்டில் ஊட்டியில் அந்த ஊட்டியில் வந்து ஒரு மாளிகையை எடுத்து இந்த பொண்ணை தான் அங்கே தங்க வச்சுருந்தது. அதனால தான் அது மேலே விமானங்கள் பறக்கக்கூடாது, அந்த வழியில் யாரும் போகக்கூடாது, எல்லாம் வச்சு இது பண்ணாங்க. பக்கிங்ஹாம் பேலஸை விட பெரிய பக்கிங்ஹாம் பேலஸில் நாற்பது அறைகள் தான், நாங்கள் இதில் அறுபது அறைகள் இருக்குதுங்கிறதெல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் இருந்தது. இன்றைக்கி அந்த பெண் எங்கே இருக்காங்கன்னு நமக்கு தெரியலை. இது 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 வந்து எனக்கு சில ஆதாரபூர்வமான காரணத்தினால தான் நான் அதை சொன்னேன். அவருடைய மருமகனுக்கு நெருங்கிய உறவினர் வந்து என்னோட வேலை பார்த்தார். அவர் ஒரு வாரம் க கல்லூரிக்கு வரல. என்ன சார் காணாமல் போயிட்டுங்க? அவர் தான் காலேஜுக்கு சீஃபாக இருந்தார். என்ன சார் காணாமல் போய், இந்த மாதிரி என்னுடைய சகோதரி மகன் விபத்தில் இறந்து போயிட்டான், அதனால் போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் தெரியுமான்னு சொல்லிட்டு இவங்களுக்கு மருமகன் அப்படின்னார். அப்படி தான் எனக்கு தெரியும்.
அதை அதை வச்சு தான் நான் சொன்னேன், இதுக்கெல்லாம் ஆதாரங்க. நக்கீரனில் வந்து புகைப்படமெல்லாம் போட்டாங்க, மகளுடைய புகைப்படம்லாம் போட்டாங்க, அவங்களெல்லாம் விட்டாங்க.
மகளோட புகைப்படமா?
என்னை வந்து ஒரு எதிர்பாராத இடத்துலேருந்து எனக்கு மிரட்டெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் நமக்கே வம்புன்னு சொல்லிட்டு அப்புறம் ராதா ரவி ஒரு விஷயம் சொன்னார். யோ, எங்களை மாதிரி ஆளுங்கிட்ட நீ ரொம்ப நெருங்கி பழகி இருக்கியா, பல விஷயங்கள் உனக்கு தெரியும், உங்ககிட்ட பல விஷயங்களை அந்தரங்கங்களை சொல்லிட்டு இருக்க, நீ இதையெல்லாம் போய் டிவியில் சொன்னால் என்ன அர்த்தம்? நம்பி தானே சொல்கிறேன், நீ பாட்டுக்கு டிவியில் சொன்னால் அது நம்பிக்கை துரோகம் இல்லையான்னாரு. அன்னையிலேருந்து இந்த விவகாரமெல்லாம் நான் அதிகமாக பேசுறது.
கலைஞர் Jayalalithaa அப்படிங்கிறவங்க இரு துருவம் மாதிரி தான் தமிழக அரசியல்ல இருந்தாங்க. அரசியல்ல பீக்கு வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது பேசியிருக்காங்க, மீட்டிங் அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா?
சேர்ந்து பேசுறதால அவங்க எதிர்கட்சியாக த தலைவராக இருக்கும்போது அவர் ஆளுங்கட்சி தலைவராக இருந்தார், அவர் ஆளுங்கட்சியாக அவர் எதிர்கட்சியாக இருக்கும், அவங்க ஆளுங்கட்சியாக இருந்தார். ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தாங்க. அதெல்லாம் இருந்தது. இன்றைக்கி அதில் ஒரு சட்டசபையில் ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்தது. இன்றைக்கி வந்து அது யார் என்ன பண்ணாங்கங்கிறது யாருக்கும் தெரியாது.
தொலைபேசியில பேசுனது அந்த மாதிரி Jayalalithaa வும் கலைஞரும்.
அதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் வச்சுக்கிட்டு MGR உம் கர கலைஞரும் Jayalalithaa வும் கலைஞரும் விரோதிகள்னு நினச்சிக்கிட்டு போனீங்கன்னா மாட்டிக்கிட்டு முழிப்பீங்க.
நம்ம தான் முட்டாள்
அவங்களுக்குள்ளார அவ்வளோ அந்யோன்யம் இருந்தது. எனக்கு தெரியாது, நல்லா தெரியும்.
சார். அந்த அந்நுண்ணியம் அப்படிங்கிறத அன்புன்னு எடுத்துக்கிறதா, அனுசரணைன்னு எடுத்துக்கிறதா?
டீலிங்கில் ஒரு மசோதா நிறைவேற்றுறதுன்னாக்கா அப்போ கலைஞரை பார்த்துட்டு MGR, அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுருங்க.
Jayalalithaa
அது அவங்களும் அதே தான் பண்ணாங்க. ஒரு தடவை என்கிட்ட சொல்கிறாங்க, இவருக்காக இவ்வளோவெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கேன், இருந்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்காரு, என்ன தான் பண்ணுறது அப்படின்னு. அப்போ தான் நான் அலர்ட் ஆகிட்டேன், ஓ ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ளார இது இருந்தது. ஆனால் MGR ஐ ப பழி வாங்குறதுக்கு கலைஞரை அந்த அம்மா பயன்படுத்தி, ஆமாம், MGR ஐ வந்து அவமானப்படுத்துறதுக்காக அவங்களுடைய நூறாவது படம் வந்து திருமாங்கல்யங்கிற படம், Jayalalithaa.
MGR ஐ பழி வாங்குறதுக்கு கலைஞர் Jayalalithaa வோட. ஆ
அந்த படத்தோட நூறாவது பட விழாவை வந்து வெளியீட்டு விழாவுக்கு கலைஞர் தலைமையில் நடத்துகிறாங்க.
ம்
போஸ்ட் அடிக்கிறாங்க, இந்த பக்கம் கலைஞர் ப படம், இந்த பக்கம் இந்த அம்மா படம். MGR ஏ கம்ப்ளீட்டாக பிளாக் அவுட். அப்போ தான் MGR போய் கலைஞர்கிட்ட சொன்னார், அரசியலில் நீ தலைவன், நான் எந்த பிரச்சனைக்கும் வரல, சினிமாவில் நான் தலைவன், அங்கே இதுக்கும் வராது. ஆனால் கலைஞர் அந்த சமயத்தில் அதை கேட்கல. இந்த பளவை பயன்படுத்திட்டு கொஞ்சம் இதெல்லாம் பண்ணார், அப்புறம் மாட்டிக்கிட்டார் மாட்டிக்கிட்டார்.
சினிமாவில் இருக்கும்போது Jayalalithaa கலைஞர்கிட்ட நல்லா பேசுவாங்களா?
அவங்க எழுதின படத்துக்கெல்லாம் வசனம் எழுதின படத்துலலாம் நடிச்சிருக்காங்க. எங்கள் தங்க படமெல்லாம் அவங்க எடுத்தது தானே.
இல்ல நடிச்சிருக்காங்க. தனிப்பட்ட முறையில ஏதாவது பேசுறது?
அதெல்லாம் அவங்கெல்லாம் சினிமாவில் வரும்போது அவங்கெல்லாம் சேர்ந்து தான் சினிமாவில் கொண்டு வந்தாங்க. அதனால் அதெல்லாம் இருந்தது. எல்லாமே ஒரே சினிமா கூட்டம் தானே. மாறன் எழுதின கதை வசனம் தான் எங்கள் தங்கம்,
MGR அவர்களுடைய இறப்புக்கு பிறகு கலைஞர் அவர்கள்ட்ட அந்த முன்னாடி இருந்த அந்த பேச்சுவார்த்தைகள் இருந்து தனிப்பட்ட முறையில ஒரு கோபம் அந்த மாதிரி எதுவும் இல்லை
எல்லாமே இருந்தது. அதை கடைசியில் அந்த தனிப்பட்ட கோபங்கள்லாம் வர ஆரம்பிச்சு, Jayalalithaa வுக்கு கலைஞருக்கு மத்தியில் தனிப்பட்ட கோபங்கள்லாம் வர ஆரம்பிச்சு.
யார் மேல? ஆ என்ன காரணம்?
அது வந்து ஒன்றிய அரசு வந்து அந்த மாதிரி பெருசாக தூக்கி இவரை அமுக்கரை பார்க்குறாங்கன்னும் போது இவங்களுக்குள்ளார ஒரு பிணக்கெல்லாம் வர ஆரம்பிச்சு.
கலைஞரனுடைய அடுத்த தலைமுறைகள் ஸ்டாலின், அழகிரி இவங்களெல்லாம் பார்த்து Jayalalithaa அவர்கள் என்ன நினைச்சாங்க? ஏதாவது சொன்னாங்களா?
அது ஸ்டாலின் வந்து அந்த தொகுதிக்கு எம்எல்ஏவாக இருந்தார்.
எந்த தொகுதி?
Jayalalithaa வீடு இருந்த தொகுதிக்கு, ரஜினி வீடு, Jayalalithaa வீடு எல்லாமே ஸ்டாலின் எம்எல்ஏவாக இருந்தார். ஆயிரம் விளக்கு தொகுதியில் தான் வருது. அதனால் அவங்களெல்லாம் போய் அடிக்கடி பார்ப்பார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்னும் சொல்லப்போனால் மூக்கா முத்து வந்து அப்பா கிட்ட கோவிச்சுக்கிட்டு எம்ஜிஆர் கிட்ட போயிட்டார். எம்ஜிஆர் தோட்டத்தில் போய் உக்காந்த உடனே எம்ஜிஆர் கலைஞருக்கு ஃபோனை போட்டு, என்ன புள்ள வளர்த்துற நீ? அவன் உங்ககிட்ட கோவிச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து உட்காந்துருக்கான். ஒரு பெத்த பிள்ளைய வந்து வ வளர்த்துறதுக்கு யோகிதை இல்லாமல் நீ நாட்டை என்னத்தை கிழிக்க போகிற, இங்கே வந்து உட்காந்துருக்கான், நான் அடித்து துரத்துறேன், உதச்சி வீட்டில் வையின்னார்.
ஏடிஎம்கேல சேர்றதுக்கா?
ஆ போய் அப்பா கிட்ட மரியாதை அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போய் சேருன்ட்டார். வந்துட்டார். ஆனால் jayalalithaa அதுக்கு மாறா நடந்தாங்க. அவரை பிரித்து ஏடிஎம்கேல சேர்த்து அப்பாவுக்கு எகேன்ஸ்டாக பேசலாம் வச்சாங்க.
அதான் அரசியல். பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.